வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்து சேமித்து வைத்த வலைதள பதிவு ஒன்று உங்களுக்கு இப்போது. சீனாவை சேர்ந்த இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் வாழ்ந்த லீ சிங் யோன் அவரோட மருத்துவம், அவர் பயன்படுத்த மருத்துவம், அந்த வாழ்க்கையில் அவர் சந்தித்த சில விஷயங்களை சுவைப்பட எழுதியிருந்தாங்க. அதிகாரப்பூர்வ பதிவுகளின்படி லீ சிங் யோன் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சீனாவில் பிறந்தார். வாழ்நாள் முழுவதும் மூலிகை மருத்துவம் உட்கொண்டு தற்காப்பு கலை, தியானம் போன்றவற்றை செய்து வீரராக வாழ்ந்தவர். அதிகாரப்பூர்வ பதிவுகளின்படி சீன அரசு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு லீ சிங் யோனுக்கு நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தது. மீண்டும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் அவருக்கு இரநூறாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள், டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் செலிப்ரேஷன் அந்த வாழ்த்தையும் தெரிவித்தது. இந்த தகவல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியிடப்பட்டது. நீண்ட ஆயுளின் ரகசியம் என்னன்னா அவர் சொல்கிறாரு, அமைதியான இதயம், மனம், புறா போன்ற நடை, சுறுசுறுப்பு, நாய் போன்ற தூக்கம், விழிப்புணர்வுடன் கூடிய தூக்கம், இது என்னை நீண்ட நாள் வாழ வைத்தது என்று சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் பற்றி சுவாரஸ்யமான சில த தகவல்களையும் அதில் எழுதியிருந்தாங்க. சீன தளபதி ஒருவர் இவரது இரநூத்தி ஐம்பத்தாறாம் வயதில் இவரை அழைத்தார். தனது வீரர்களுக்கு தற்காப்பு கலை கற்றுக் கொடுக்க வேண்டினார். இந்த வயதிலும் அவர் இளம் வாலிபர் போல் செயல்பட்டது பலருக்கு வியப்பு. உயிருடன் வாழும் ஆரோக்கியம் பேணும் மேற்கத்திய வல்லுநர்களையும் கிழக்கத்திய யோகிகளையும் ஒப்பு நோக்குவோம். கிழக்கத்திய யோகிகள் இளமையாகவும் செயல்திறனுடனும் உற்சாகத்துடனும் வாழ்கிறார்கள். இதை ஆராய்ந்தால் நமக்கு புலப்படுவது கிழக்கிந்திய யோகிகள் முழுமையான மருத்துவ கலை பின்பற்றுகிறார்கள் என்பதை. இதுதான் இந்த காலத்தில் நம்ம மறந்துட்டோம், மறக்கடிக்கப்பட்டோம். அதனால் சீன மருத்துவ முறை, ஜப்பான் மக்களின் வாழ்க்கை, வாழ்வியல், இது எல்லாத்தையும் உற்று நோக்கி ஆராய்ச்சி செஞ்சு உலகுக்கு சொன்னால் மனித குலம் வாழும். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.